வ உ சிதம்பரனார் கடைசி காலத்தில் எப்படி மறைந்தார் தெரியுமா? தோழர்களே, நண்பர்களே, திருவல்லிக்கேணியிலும் மயிலாப்பூரிலும் மண்ணெண்ணெய் விற்றுக் கொண்டிருந்தார், மளிகை கடை நடத்தி கொண்டிருந்தார். நான் பதறுகிறேன். ஏழை குடும்பத்தை சார்ந்த மனிதன் அல்லவே. மோத்திலால் நேருவும் வழக்கறிஞர் தான், பண்டித நேருவும் வழக்கறிஞர் தான். அது சீர்பெற்ற குடும்பம். சர்தார் வல்லபாய் பட்டேல் குஜராத்தில் இருக்கிறவருடைய வழக்கறிஞர் கோட்டும் அந்த டையும் சலவை செய்வதற்கு விமானத்தில் மும்பைக்கு பறந்து சென்றது என்று சொல்லுகிற அளவிற்கு வளமான வழக்கறிஞராக இருந்தார். வஉசியின் தாத்தா வழக்கறிஞர், பெரியப்பா வழக்கறிஞர், அப்பா வழக்கறிஞர். ஒட்டப்படாரத்தில் உயரம் உயர்ந்து நின்ற மாளிகை அவர்களுடைய வீடு. வெள்ளையன் வாணிகத்தின் மூலமாக உள்ளே நுழைந்தான், நான் வாணிகத்தின் மூலமாகவே விரட்டுகிறேன் என்று நாடெல்லாம் சென்று நிதி திரட்டினாரே. அப்படி நிதி திரட்ட வடக்கே சென்ற போது அவர் மகன் இறந்து விட்டான் என்ற செய்தி கேட்டவுடன் பறந்தோடி திரும்பி வராமல், அது இயல்பாக நடக்க வேண்டியது, நடக்க வேண்டிய காரியங்களும் நடக்கட்டும், நான் வந்திருப்பது முக்கியமான காரியம், நான் கப்பல் வாங்க வேண்டும் என்று காசு வாங்கி கொண்டு வந்தானே அந்த கப்பல் ஓட்டிய தமிழன். ரெண்டு ஜீவாந்திர தண்டைகள் பெற்றவன் இந்திய சுதந்திர வரலாற்றிலே வேறு யாருமே கிடையாது. அங்கே சென்று செக்கிழத்தார், சீரழிந்தார், சிதைப்பட்டார். வெளியே வந்தபோது நாதி இல்லை. சுப்பிரமணிய சிவா என்ற தொழுநோய் பிடித்த ஒரு நண்பனை தவிர கடைசி காலத்தில் மண்ணெண்ணெய் வியாபாரமும் மளிகை கடையும் வைத்து நடத்தினார் என்று சொல்கிறோமே, இது வரவழைத்துக் கொண்டது. எல்லோரும் நினைப்பார்கள், இப்படியெல்லாம் இருந்தால் நாமும் நிரந்தரமாக எல்லோருடைய மனதிலும் இருப்போமா என்று. இப்படி வாழ்ந்த எத்தனையோ பேர் நமக்காக, இந்த நாட்டுக்காக, இந்த நாட்டிலே வாழ்கிறவர்களுக்காக தன்னை இழந்தவர்கள் ஏராளமான பேர்.